ஏகேயோட விடாமுயற்சி படம் ஷூட்டிங் முடிவடைந்த நிலையில் அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது கேஜிஎஃப் த்ரீல அஜித் இணைய போறா இணைய போகிறதாக ஒரு விஷயம் வெளியாகிருக்கிறது. அது உண்மை என்பதை நமக்கு போக போக தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு படத்துல அஜித் இணைய போறது கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் மார்க்காக இருக்கும், பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கும் அந்த படம். அந்த படத்துல அஜித் இணைய போறாரு அப்படின்னு உள்ள ஒரு தகவல் கோலிவுட்ல இப்போ பரவிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யன்னு நமக்கு போக போக தான் தெரியும். ஆனால் விடாமுயற்சி படம் வந்து ஏகதேசம் ஷூட்டிங் முடிவடைய இருக்கிறது. ஆனால் தீபாவளிக்கு வெளிவருமா என்ற ஒரு சந்தேகமும் இப்போ மீண்டும் விழுகிறது. அதனால விடாமுயற்சி படம் தீபாவளி வெளிவருமா என்னவோ தெரியல. அதற்கு நமக்கு வெயிட் பண்ணி பார்க்க அந்த மாதிரி ஒரு படத்தை நமக்கு காத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆனால் அந்த படத்துடைய ஒவ்வொரு விமர்சனங்களும் வெளியே வந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு தகவல்களும் சோசியல் மீடியாவில் பரப்பிக்கொண்டே வருகிறார்கள். அது ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் படமான என்ன சொல்றாங்க அப்படின்லாம் கதையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பட தழுவலே அப்படியே எடுக்கல, அதை கொஞ்சம் வித்தியாசமா நமக்கு இப்போ ஏற்ற மாதிரி கொஞ்சம் கதைகளெல்லாம் மாற்றி அஜித்துக்கு ஏற்ற மாதிரி மாசெல்லாம் வச்சு படம் எடுத்திருக்காங்க விடாமுயற்சி. இந்த படம் எப்போது நமக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி நமக்கு காத்திருந்து தான் பார்க்க முடியும். அது வரையும் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அந்த அளவுக்கு இந்த படம் நம்ம மனசை தொடும் அளவிற்கு இருக்கிறது. ஆனாலும் தீபாவளிக்கு வருமா என்பது ஒரு சந்தேகம் மீண்டும் எழுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தீபாவளி வரும்போது தான் தெரியும். அந்த அளவுக்கு தீபாவளி அடுத்து வரும்போதே தெரியும் இந்த படத்துடைய டெக்னாலஜி எல்லாம் எப்படி இருக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை, படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, எல்லா டீமோட படம் ஷூட்டிங் முடிஞ்சு இந்த நாட்டுக்கு திரும்புறாங்க. அந்த அளவுக்கு படம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சிருக்கு. அதை நமக்கு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் விடைபெறுவது பெஞ்சமின். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.